தளபதி விஜய் அவர்கள் வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து மாநாடு வந்து நடத்த போறதா அறிவிச்சிருக்காங்க. சோ இந்த மாநாட்டுல என்ன பேசுவாரு, எப்படி பேசுவாரு, எப்படி இந்த மாநாட்டை வழி நடத்தி எப்படி நடத்துவாங்க என்ற விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விஜய் அவர்கள் வந்து கட்சி பேரை அறிவிச்சு மாநாடு வந்து நடத்த போறதா சொல்லியிருந்தாரு. சோ மாநாடு டேட் எல்லாம் அறிவிச்சிட்டதுக்கு அப்புறம் அந்த மாநாடு வந்து கேன்சல் ஆயிட்டு இப்ப லாஸ்டா வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து மாநாடு நடத்துறதா சொல்லியிருக்காங்க. சோ அந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் என்ன பேசுவாரு, என்ன அரசியல் பேசுவாருன்ட்டு ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க நிறைய பேர். ஃபர்ஸ்ட் அதை பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் அவரோட அரசியல் களத்தை எப்படி புரிஞ்சு வச்சிருக்காரு, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் தெளிவுபடுத்தி பேசுவாரு என்ற விஷயத்த நம்ம பார்ப்போம். சோ அவர் வந்து முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாகவே தான் இருக்காரு. சோ பல பேர் சொல்லுவாங்க, இவர் வந்து பேச மாட்டாரு, மைக் கொடுத்தா பேச மாட்டாரு, இவர் வந்து நடுங்குறாரு, பயப்படுறாரு, ஆஹ் சில பேர் வந்து தாங்க மாட்டாரு, ஆஹ் பிரச்சனை ஒரு ரெண்டு பேரு பிரச்சனை பண்ணிட்டாக்கா ரெண்டு பேரை கட்சிக்காரங்களை அடிச்சிட்டாக்கா இவர் வந்து பயந்துருவாரு, அதுக்கப்புறம் அரசியல் எல்லாம் பண்ண மாட்டாரு, பல பேர் பல விதமா பேசிட்டு இருக்காங்க. சோ அப்படிலாம் இல்லைங்க. இப்ப இருக்கிற அரசியல் எப்படி நடக்குதுன்ற விஷயத்த வந்து அவர் கரெக்டா ஆணித்தரமா புரிஞ்சு வச்சிருக்காரு. சோ அதான் உண்மை. சோ எம்ஜிஆர் காலத்துல இருக்கிற அரசியல் வேற, இப்ப இருக்கிற அரசியல் வந்து ரொம்ப மாறுபட்டு தான் இருக்கு. அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் அவர்கள், அவருடைய அரசியலே பாத்தீங்கன்னாக்கா அவர் எப்படி வந்து டாமினேட் பண்ணி எப்படி அவர் பேச வச்சு அவரை கோபப்படுத்தி அப்படிதான் அது இந்த மீடியாவும் சரி சேர்ந்துதான் கேப்டன் அவர்களை வச்சு செஞ்சு முடிச்சுட்டு அனுப்பி விட்டாங்க. இதுதான் உண்மை. சோ இந்த விஷயத்தெல்லாம் விஜய் அவர்கள் பார்த்துட்டு தான் அரசியல் உள்ளார வந்திருக்காரு. அவருக்கு தெரியும் இப்ப வந்து பேசினா எப்படி பண்ணுவாங்க, எப்படி இப்போ வந்து இதை சொன்னா எப்படி நடந்துப்பாங்கன்னு அவருக்கு கண்டிப்பா தெரியும். அதனாலதான் ஆள் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா பார்த்து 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 அடி எடுத்து வைக்கிறாரு. அதான் உண்மை. நீங்க எல்லாம் நினைச்சிருக்கீங்க விஜய் அவர்கள் வந்து ஒன்னும் பண்ண தெரியல, பேச மாட்டாரு, பைக்கு பத்து பேர் கேள்வி கேட்டா நடுங்குவாரு அப்படிலாம் கிடையாதுங்க. அவர் பேசுவாரு. பேசினா வச்சுங்களேன், அதுக்கு ஒரு விஜயகாந்த் எப்படி அழிச்சிங்களோ அதே மாதிரிதான் அழிப்பீங்க, அதே மாதிரிதான் அவரையும் முடிச்சு தள்ளிட்டு போயின்னு இருப்பீங்க. அந்த விஷயங்கள்லாம் அவருக்கு தெளிவா தெரியுது. அதனாலதான் தலைவன் கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கான். மற்றும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நடக்க போற எலெக்ஷன், அதாவது இப்ப தமிழ்நாடு அரசியல் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா மும்முனை போட்டி கண்டிப்பா இருக்கும். ஒரு ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா மும்முனை போட்டி. யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு டிஎம்கே, ரெண்டாவது பிஜேபி, மூணாவது விஜய் அவர்கள், தமிழ்நாடு வெற்றி கழகம். சோ இது வந்து நான் ஒன் டூ த்ரீன்னு சொன்னது வந்து ஆர்டர் எப்படி வேணா மாத்தலாம். அது வந்து நான் இப்போ உதாரணத்துக்கு சொன்னேன். சோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் யார் ரெண்டு யாருன்றது பின்னாடி போக போக தெரியும். சோ இந்த விஷயம் வந்து எப்படி எதுக்காக மூணு பேருனாக்கா உங்களுக்கே தெரியும், மூணு தடவை நாலு தடவை வந்து திமுக தான் ஆளுங்கட்சியில கண்டிப்பா இருப்பாங்கன்றது நம்மளுக்கு தெளிவா தெரியுது. சோ அவங்களுக்கு டஃப் கொடுக்கற மாதிரி ஒரு விஷயம் வந்து யார் பண்ணுவார்னாக்கா நம்ம அண்ணாமலை அவர்கள் பண்ணுவாரு. சோ நம்ம அண்ணாமலை அவர்கள் பத்தின வீடியோ வந்து நம்ம அடுத்த அடுத்த ஒரு வீடியோவை கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அவரை தாண்டி ஒரு அரசியல் ஆதரவு அதிகமா இருக்குது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தலைவனா உருவாயிட்டு கொண்டு இருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம தளபதி விஜய், தமிழ்நாடு வெற்றி கழக தலைவர் அவர் தான். ஏன்னா அவர் சில பேர் அதான் அவர் வந்து எல்லா விஷயமும் கரெக்டா பார்த்திருக்காரு, எல்லா விஷயமும் கரெக்டா கணிச்சிருக்காரு. முக்கியமா அதான் விஜயகாந்த் அவர்களை எப்படி டார்கெட் பண்ணி எப்படி போட்டு தள்ளினாங்களோ அதெல்லாம் அவருக்கு கண்டிப்பா தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து பக்குவமா பண்ணி தான் இவர் வந்து அரசியலே பண்ணிட்டு இருக்காரு. அதான் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டார் இல்லையா, ஸோ இவருக்கு வந்து போட்டி வந்து யாருன்னு பார்த்தாக்கா ஒன்னு டிஎம்கே, ஒன்னு பிஜேபி, இப்படிதான் இருக்கும். ஆனா இதையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு போட்டியாளர் வந்து கண்டிப்பா இருக்கிறாரு. அவங்கள சமாளிக்கிறது தான் விஜய் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய தலைவலியா இருக்கும். அவங்க யாருன்றதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். பாய்.